தோல்வி அப்படிங்கிறது இயற்கையானது, யாரும் தவிர்க்க முடியாது. கண்டிப்பா அந்த தோல்வியை கடந்துதான் நம்ம வெற்றி அடைஞ்சாகணும் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். பட் இந்த தோல்வி ஒரு பக்கம் இருந்தாலும் சில சமயங்கள்ல நமக்கு சில அனுபவங்கள், அதாவது சில தண்டனைகள் மாதிரி கிடைக்கும். நம்ம தப்பு செஞ்சு அதுக்கு தண்டனை கிடைச்சா அது வேற. ஆனா நம்ம தப்பே செய்யாம நமக்கு சில சமயங்கள்ல தண்டனையும் கிடைக்கும். இந்த தண்டனை நமக்கு ஏன் கிடைக்குது அப்படின்னு யோசிக்கிறத விட அந்த தண்டனையை நம்ம அட்வான்டேஜுக்கு எப்படி யூஸ் பண்ணிக்கிறது, அந்த தண்டனையால் நமக்கு என்ன கிடைக்குது, அதை எப்படி நம்ம பயன்படுத்திக்கிறோம், அதுல இருந்து என்ன கத்துக்கிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். அதாவது இது ஒரு வகையில இதுவும் ஒரு வனவாசம் மாதிரி. அந்த வனவாசத்தை நம்ம எப்படி பயன்படுத்திக்கிறோம் அப்படிங்கிறது தான் ஒரு வெற்றிக்கான மிக முக்கியமான ஒரு சூத்திரம். இது எப்படிங்கிறத தான் இன்னைக்கு நம்ம பதிவுல பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். நம்முடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டக்கூடிய இந்த இரண்டு புராணங்களான ராமாயணம் மற்றும் மகாபாரதம், இந்த இரண்டுலையுமே இந்த வனவாசம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் பொதுவான ஒரு விஷயமா இருந்திருக்கு. அந்த பக்கம் ராமரும் வனவாசம் போயிருக்காரு, இந்த பக்கம் பாண்டவர்களும் வனவாசம் போயிருக்காங்க. ஆனா இங்க இந்த பாண்டவர்கள் வந்து வனவாசம் போனது அவங்க செஞ்ச தப்புக்கான ஒரு தண்டனை. அதாவது அவங்க இந்த ராஜ்யத்தை வச்சு சூதாடினாங்க, தம்பிகளை வச்சு சூதாடினாரு. அந்த சூதாடினதுக்கான தண்டனையாக இவங்க வந்து வனவாசம் போனாங்க. இதுல ஒரு பனிஷ்மெண்டா அதை ஏத்துக்க முடியுது. பட் ராமர் என்ன பண்ணாரு? அவர் எதுக்கு வனவாசம் போகணும்? அவர் வந்து pure and full and full ஒரு சதிக்கு அவர் பலியானாரு. அவருக்கு எதிராக நடந்த ஒரு சதிக்கு அவர் வந்து ஒரு பலியான மாதிரி தான் இருக்கு. ஆனா அவரும் வனவாசம் போனாரே, ஏன்? இந்த ராமருக்கான வனவாசம் எதுக்கு அப்படிங்கிறது சில அறிஞர்கள் கேட்கக்கூடிய ஒரு கேள்விதான். யோசிச்சு பாருங்க, உண்மையிலே இவங்க போனது ஒரு தப்புக்கான தண்டனை, அதுல ஒரு நியாயம் இருக்கு. ராமர் போனது ஏன்? அப்போ அந்த வனவாசம்ங்கிற கான்செப்ட் என்ன, எதுக்காக இந்த வனவாசம் தேவைப்படுது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. இப்போ என்னதான் நம்ம வந்து இந்த பாண்டவருக்கான அந்த வனவாசம் அப்படிங்கிறத நம்ம பனிஷ்மெண்ட்னு சொன்னாலும் அந்த பனிஷ்மெண்ட்ல அவங்களுக்கு சில பெனிஃபிட்ஸ், சில டேக்அவேஸ் இருக்கத்தான் செய்யுது. அதாவது அந்த பாண்டவர்கள் வந்து அவங்க செஞ்ச தவறுகளை ரெடீம் பண்ணிக்கிறதுக்கு, அதை அனலைஸ் பண்ணி அவங்களை தங்களை மேம்படுத்திக்கிறதுக்கான ஒரு டைமாக அந்த வனவாசம் இருந்திருக்கு. ரொம்ப முக்கியமா அவங்களுக்கு கர்ப்பபங்கம் அப்படிங்கிறது கிடைச்சது. அதாவது இந்த அர்ஜுனனுக்கும் பீமனுக்கும் கர்ப்பபங்கம் ஏற்படுது. நம்ம வந்து மிகச்சிறந்த வீரர்கள் அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க ரெண்டு பேருடைய ஈகோவை கிளாஷ் பண்ற மாதிரி, ஹர்ட் பண்ற மாதிரியான சம்பவங்கள் நடந்துச்சு. அர்ஜுனனை ஒரு சிவபெருமானை வந்து ஒரு சாதாரண வேடனா வந்து ஜெயிச்சு அவனை வந்து அவனுடைய கர்வத்தை உடைச்சாரு. அதே மாதிரி பீமனை வந்து தான் தான் வாயு புத்திரன், தான் தான் பலசாலி நினைச்சுக்கிட்டு இருந்த பீமனை ஆஞ்சநேயர் வந்து அவனுடைய கர்வத்தை பங்கம் பண்ணாரு. இப்படி அவங்களுக்கு வந்து ஒரு தாங்களே ஒரு பேலன்ஸ் பண்ணிக்கிறதுக்கு ஒரு சான்ஸாக இந்த வனவாசம் இருந்துச்சு. இதே மாதிரி தானா ராமருக்கும். அதாவது ராமருடைய கான்செப்ட் என்ன அப்படின்னா, தான் வந்து இந்த வனவாசத்துக்கு முன்னாடி ராஜாவாகி இருந்தேன்னா தனக்கு இந்த அளவுக்கு மெச்சூரிட்டி இருக்குமான்னு தெரியல. இந்த வனவாசம் அப்படிங்கிறது ராமரை ஒரு மெச்சூரிட்டி, ராமருக்கு ஒரு மெச்சூரிட்டி கொடுத்ததாக தான் ஸோ அந்த வனவாசம் அப்படிங்கிறது கருதப்படுது. ஏன்னா இந்த வனவாசம் முடிஞ்சு இந்த ராமர் வந்து பட்டாபிஷேகம் போறப்போ சீதையை மீட்கிறப்போ ராமர் வந்து சீதையை காப்பாத்தினா வந்து ராவணனை கொன்னது வந்து சீதையை கடத்தினாங்கிறதுக்காக, என் மனைவியை கடத்திட்டாங்கிறதுக்காக நான் கொல்லல, தர்மத்தை நிலைநாட்டுறதுக்காகத்தான் இந்த கொலையை செஞ்சேன், ராவணனை கொலை பண்ணுனேன் அப்படின்னு சொல்லி ராவணனை ஜெயிச்சேன் அழிச்சேன் அப்படின்னு அவர் சொல்றது வந்து ஒரு லீடராக நம்ம வந்து நமக்கு ஏற்பட்ட இழப்புகளுக்காக பழி வாங்கினவனா இருக்கக்கூடாது, அதே சமயம் தர்மத்தை நிலைநாட்டுறதுக்காக அதை செஞ்சதா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த மெச்சூரிட்டி இந்த வனவாசம் தான் ராமருக்கு கொடுத்ததாக அவர் குறிப்பிடுகிற மறைமுகமாக குறிப்பிடுறதாக தான் அறிஞர்கள் சொல்றாங்க. சோ அந்த ராமருக்கு ஏன் வனவாசம் போனார்னா அந்த ராஜாவாகிறதுக்கான மெச்சூரிட்டியை அவர் வளர்த்துக்கிறதுக்கு அந்த ஒரு டைம் எடுத்துக்கிறதுக்கு தான் அந்த வனவாசம் ராமருக்கு பயன்படுறதாக பயன்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுது. இப்படி வனவாசங்கள் நமக்கும் ஏற்படக்கூடும். அது உடனே காட்டுக்கு போறது இல்லைங்க, நம்மளுடைய பிராக்டிக்கல் லைஃப்ல நாம நடக்கும் அப்படின்னு ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு சம்பவம், அதாவது இவர் தான் அடுத்த ஃபியூச்சர், இவர் தான் ஃபியூச்சர், இவர் தான் அடுத்த சிஇஓ போறாரு, இவர் தான் அடுத்த எம்டி ஆக போறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்த ஆளுங்க திடீர்னு, அதாவது அவங்களுடைய சக்திக்கு மீறின காரணங்களால திடீர்னு ஒரு மேனேஜ்மெண்ட் சேஞ்சா இருக்கலாம், இல்ல கம்பெனி கை மாறி இருக்கலாம், அந்த மாதிரி பல எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸால அது நடக்காம போயிருக்கும். அதுவும் கிட்டத்தட்ட ஒரு வனவாசம் மாதிரி தான். அப்படி போனவங்க எல்லாரும் அந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய டாப் பொசிஷன்ல இருக்கிறவங்க எல்லாருமே இந்த மாதிரியான சம்பவங்களை, இந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்சஸை கடந்து தான் வந்திருப்பாங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸுடைய இம்பாக்ட் இன்னைக்கும் அவங்க கிட்ட இருக்கும். அவங்களோட கேரக்டரே மாறி இருக்கலாம், அவங்களோட அப்ரோச் மாறி இருக்கலாம். நமக்கும் இங்க ஒரு பிசினஸ்ல இருக்கிறவங்களுக்கே கூட நம்ம என்னதான் நல்லா பிசினஸ் பண்ணியிருந்தாலும் நம்மளை விட நல்ல ஹெவி இன்வெஸ்ட்மெண்டோட ஒருத்தர் வந்திருக்கலாம். அவங்களோட நம்மளால இமீடியட்டா கம்பீட் பண்ண முடியாத ஒரு நிலைமை இருக்கலாம். அது எல்லாமே நமக்கு ஒரு வனவாசம் மாதிரி தான். இதை நம்மளை மீறின ஒரு சக்தி, நமக்கான ஒரு செக், நம்ம வந்து நமக்கு நடந்துரும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா நம்மளை மீறின சில சக்திகளும் இருக்கு அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய ஒரு விஷயமா தான் இதை நம்ம எடுத்துக்கணும். அந்த டயத்தை நம்ம நம்மளே அப்கிரேட் பண்ணிக்கிறது, செல்ஃப் செக் பண்ணிக்கிறதுக்கு, நம்மளை நம்ம வந்து கரெக்ட் பண்ணிக்கிறதுக்கு, நமக்கான ஒரு மெச்சூர், நம்ம கொஞ்சம் மெச்சூரிட்டி அடைஞ்சுக்கிறதுக்கான ஒரு டைமா இதை எடுத்துக்கிட்டு நமக்கான நாள் வரும் அப்படிங்கிறத வெயிட் பண்ணிட்டு இருந்த அந்த நாள் வரும்போது we must be come back with updated version மாதிரி, கம் பேக் வித் பேங் அப்படிங்கிற மாதிரி வரணும். இதையும் நமக்கு இந்த பாண்டவர்கள் மாதிரி நம்ம இதை ஒரு வனவாசமா எடுத்துக்கிட்டு நம்ம நிச்சயமா இதுல ஒரு நம்ம ஒரு சக்சஸ்ஃபுல்லா வர்றதுக்கான வழியா இதை யூஸ் பண்ணிக்கணும், ஒரு டூலாக நம்ம யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த விஷயம் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு பாடம். இந்த பதிவு உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.